வணக்கம், நான் Doctor Christy. Religious insanity. Insanity அப்படின்னா பைத்தியக்காரத்தனமான கிறுக்குத்தனமான செயல்பாடுகள். அது ரிலீஜியஸில், ரிலீஜியன்னா மதம் சார்ந்த விஷயங்களில் காட்டுறது. ஒரு சிலர் மறுநாள் எக்ஸாம் இருக்கும், ஆனால் விடிய விடிய தூங்காமல் உட்காந்து ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம தூங்காமல் உட்காந்து ப்ரேயர் பண்ணாதான் சாமி வந்து எக்ஸாமில் பாஸ் ஆக்கி விடும்னு சொல்லிட்டு தூங்காமல் படிக்காமல் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது ஒரு விதமான கிறுக்குத்தனம் தானே. அப்புறமா ஒரு சிலர் இந்த பிரச்சனை சரியாகணும், இல்லை இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா நாம் விரதம் இருந்து பட்டினி இருந்து கடவுள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத கணக்கில் கூட சாப்பிடாம தூங்காமல் தண்ணி குடிக்காமல் அவங்களே வருத்திப்பாங்க. இந்த மாதிரி பட்டினி இருந்தாதான் கடவுள் வந்து நாம் சொல்கிறதையும் கேட்குறதையும் நடத்துவார் அப்படிங்கிற ஒரு மோசமான தீவிரமான மத நம்பிக்கை. ஒரு சிலருக்கு இந்த இடத்துல போய் இந்த புனித ஸ்தலத்துக்கு போய் நம்ம ப்ரேயர் பண்ணால் மட்டும்தான் நம்ம நினச்சது வேண்டுனது நடக்கும், அதனால தான் இது தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, நாம் வந்து இந்த இடத்துக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வறுமையின் மத்தியில் அவங்களோட அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாமல் அந்த புனித ஸ்தலத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறைய பணத்தை செலவழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, அதுக்கு மெனக்கெடுவாங்க. இந்த மாதிரி உங்களோட மத நம்பிக்கை ஒரு சில எக்ஸ்ட்ரீம் ரேஞ்சுக்கு போயிட்டு அது வந்து இன்சேனாக இருக்கிற அளவுக்கு உங்களை டிஸ்டர்ப் பண்ணிச்சுதான் அதுதான் Religious insanity. இதுக்கு ஹோமியோபதியில் இந்த மனநிலைக்கு சிறப்பான மருந்துகள் இருக்குது. இந்த மாதிரி மனநிலையில் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் கஷ்டப்பட்டாலும் சரி, பக்கத்தில் இருக்கிற ஹோமியோ டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. Thank you.